ஒரு ஷோல ஒரு கண்டஸ்டன்ட்டை welcome பண்ண வேண்டிய வேலை யாரோடது மேம்?
உங்களுது, ஆங்கர்து.
எங்களோடது, ஆங்கர்ஸோடது தானே மேடம்.
ஆமா,
ஆனா அந்த கண்டஸ்டன்ட் வரும்போது மட்டும் நாங்க ஆங்கர் பண்றது கிடையாது.
அவளே பாத்துக்கிறாளா?
நோ, வேற ஒருத்தன் பாத்துக்கிறான்.
மேல ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கானே.
அந்த டிஜே பிளாக்னு ஒருத்தன் இருக்கான் மேடம், அந்த பையன் தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஆ, அப்போ எலிமினேட் இவங்க பண்ண கூடாதுங்க, அந்த டிஜே எலிமினேட் பண்ணணும்.
ஆ மேடம், அப்போ
Hello madam.
இல்ல, உங்களை தான் எலிமினேட் பண்ணணும், அப்பதான் சரி வரும்.
Madam,
வணக்கம்.
good morning madam.
இப்ப பாருங்களேன், let's welcome Pooja அப்படின்னு சொன்னா அவன் எழுந்துச்சு வரமாட்டான். அந்த பையன் பாட்டு போட்டா எழுந்திருச்சு இங்க வந்து பாடி போறான். அதால நான் கூப்பிட மாட்டேன், நீங்களே பாருங்க இப்ப என்ன நடக்கும்னு பாருங்க. எனக்கு வேலையே இருக்காது.
காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான்.
இது எனக்கு அந்த ஃபீலிங்ஸ்.
ஒரு ரெஸ்பெக்டே இல்லை.
அம்மா வாமா, அவர் வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாருமா.
ஆ
அவ நடந்து வரலாம் மிதந்து வரலான்னு கூட தெரியாது. பூமியில பாதமே படாது. காத்துக்கு சலங்கை கட்டி விட்ட மாதிரி.
ஆ
Dime mamacita.
அந்த பையனை வேணா நேர்ல கூப்பிடுறேன், பேசுறீங்களா மேடம் ஒரு ரெண்டு வார்த்தை?
கூப்பிடுங்க.
டிஜே பிளாக் முதல் முறையாக பூஜாவை சந்திக்கிறதுக்காக சூப்பர் சிங்கர் நைனோட மேடைக்கு ஏறி வரார். வாங்க டிஜே பிளாக், குஷ்பு மேடம் கூப்பிட்டதுனால வாங்க. வா மேடம், பவுடர் போடுறா மேடம். இது மட்டும் நிப்பா, எங்க அக்கா கூட நிக்கிறேன் அப்படின்னு.
இல்ல இல்ல, இத சொல்லிட்டு வந்திருக்காரு. நான் ஸ்டேஜ்க்கு போகும்போது இந்த பாட்டு போடுடா.
இல்லை மேம், நானே போட்டு வந்துட்டேன் மேம்.
மேடம் அவனே போட்டான்.
அத நீங்க
நான் வந்து இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவ்வளோ க்ளோஸ்அப்ல பார்க்கறதே. எப்பவுமே அவர் அங்கேருந்து பாட்டு போடுவாரு, நான் இங்கேருந்து சிரிப்பேன், இவ்வளோதான்.
சரி, reach D J Black Pooja கை கொடுத்து
Hi
என்னை தீண்டி விட்டாள், தீரி தூண்டி விட்டாள், என்னை நானே.
அக்கா, தேங்க்ஸ்க்கா.
Thanks காவா.
நல்லா இருக்கீங்களா?
தம்பி வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
ஏண்டா புகழ், இவ்வளோ நாளா ஒவ்வொரு ஸ்பெஷலுக்கும் உங்க ஃபேமிலில இருந்து யாராவது கூட்டின்னு வாடா கூட்டு வாடா கூட்டே வரல. பாரு உன் தம்பி அவனா வந்து இன்னைக்கு அவனே ஒரு கோமலே இங்க வந்து நிக்கிறான் பாரு முன்னாடி.
ஃபேமிலியா? ஏய்.
ஏய்.
ஏய் புகழு, இது அதே தான்டா புகழு.
ஏய் இதெல்லாம் வச்சு தான்டா வந்திருக்கேன். சரிம்மா. அப்புறம் ஐயா கூகுள்ல சர்ச் பண்ணீங்களா ஐயா?
இதை விளையாடுறதுக்காக let's welcome Nisha.
Thank you.
எதுக்கு தேவையில்லாம குடுக்குது?
எனக்கு ஒரு நல்ல பாட்டு போடுறா பிளாக்.
உன்னை நாலு வார்த்தை நாக்கு புடுங்க கேட்கணும், உன்னை கண்டம் கண்டமா வெட்டி வெட்டி போடணும், உன்னை உள்ள தள்ளி தூக்கு தண்டனை கொடுக்கணும், உன்னை நடு ரோட்ல பெட்ரோல் ஊத்தி.
வல்சரவாக்கம் நான் விருகம்பாக்கம் பக்கத்து ஏரியான்னு சொன்னேன். இதுல என்ன நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்க?
பக்கத்து ஏரியா சரி, சொந்தக்காரங்களா எல்லாமே தான்.
இப்ப நான் நாளைக்கே வந்து பக்கத்து ஏரியாவுல நான் இருப்பேன்.
நீ மதுரை.
செருப்ப சாணியில முக்கிய.
சரி, இப்ப இதான் கதையா?
இருங்க, ஒன் சைடு யாரு அவர் லவ் பண்றாங்களா அவங்க லவ் பண்றாங்களா? ஏன்னா அப்புறம் நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
இவங்க
அவர் லவ் பண்றாரு, நீங்க தான் லவ் பண்றீங்களா?
பொத்தி பொத்தி
வாங்குது, வீடு போ போகுது. இந்த வயசுல உனக்கு பொண்ணு.
ஓகே, பிளாக் நேரம் ட்ராக் எல்லாம் ரெடி பண்றோம். நல்ல ஃப்ரெண்ட் தான். கூல் சுரேஷ்க்கு அடுத்து இவர்தான் ரொம்ப கூல்.
ஓகே, சோ உங்க பேர் என்ன?
மைனா.
மைனா.
ஒரு மைனா மைனா குருவி மனசார
மையா மையுங்கும் போதே அவன் மைனா மைனா பாட்டு போட்டான். நான் பாரு நிஷா நீ ஏதாவது போடுறா பண்ணலதான்.
ஆனா எனக்கு வள்ளி தான் அப்படின்றது கிளியரா தெரியும். You know why?
London president இருக்கார்ல, அவர் அந்த ஏரியால இருக்கிற ஒருத்தர் ஃபோன் பண்ணார்.
ஆமா, அவரு கால் பண்ணார், கரெக்ட்.
ஒண்ணுமே புரியல,
ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டாரா?
இல்ல இல்ல, அவரு அது அவர் பேசுறது ஒண்ணுமே புரியல. ஆனா இந்த நம்ம நிகழ்ச்சி பேர்லாம் சொன்னார்.
சொல்றியா, ஓ சொல்றியா, ஓ சொல்றியா அப்படின்னு சொன்னார்.
பயங்கரமா இருக்கு.
பின்னாடி ஏதோ சொன்னீங்க ஆட தெரியாதுன்னு, என்ன இதெல்லாம்?
உங்களை பார்த்தோன்னு ஆட்டம் தானே வந்துருது எனக்கு.
பாத்தீங்களா? சரி,
நான் ஒரு மன்மத குஞ்சு.
இல்லையா?
இல்ல இல்ல அப்படி இல்ல, பையனுக்காக வெளியே வந்தேன். அது வரச்சில வந்து சன்னிலையும் அந்த நிகழ்ச்சி வந்த உடனே நம்மளுக்கு வந்து அதை கலந்துக்கிறதாயிடுச்சு. அதை டைம் அதுவும் அவர் தலைவர் வந்து சன்னிலியுக்கு பால்கோவா விட்டு தான் வெளியே வந்துட்டாருன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுறாங்க.
பால்கோவா ஊட்டுனீங்களாமே?
ஆமா.
அம்புட்ட ஆசை.
This is காலையில் அதிகாலையில் சுரக்கும் எச்சை. எந்திரிச்சு உடனே சுருக்கும்.
அதுக்காக காலையில எழுந்திருக்கணுமா அந்த எச்சி எடுக்கிறதுக்காக?
காலையில எழுஞ்சிக்கணும்ல, அப்ப எழுஞ்சிக்கும் போது இதை எடுத்து பண்ணிக்கலாம். அந்த டைம்ல நைட்டு தூங்குறீங்கன்னா தூங்கிட்டு திரும்ப காலையில எழுந்துச்சு தடவுங்க. ஆனா நிஜமாலே அந்த பொண்ணு தான் வந்திருக்கு. என்ன நீங்க ஒரு மாதிரி ரிசப்ஷன் காஸ்டியூம்ல வந்திருக்கீங்க, வாட்ஸ் ஹேப்பனிங்?
உங்களை எல்லாம் பார்க்க வரோமே, கொஞ்சம் நல்லா வரலாமே அப்படின்னு தான் பிரியங்கா அண்ணி.
எங்களை பாக்குறதுக்காக இப்படி நல்லா வந்திருக்கீங்களா இல்ல என்ன?
எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்து.
என்ன
நல்லா இருந்த என் மனச நாராக.
அவன் வேணான்னு சொல்றீங்க, நீங்க வேணும்ன்றீங்க, இப்ப என்னதான் கதை?
இப்போ வேணான்னு சொல்றாரு போல, மேபி
பப்ளிக்ல வேணான்றான்.
கடிக்கும் போது ஏந்து போல
மாறி குழந்தை.
யார் எங்க ஜிபி முத்து?
அவர்தான்.
இவரா?
ஆமா.
நான் என் புள்ளைங்க வந்து மாமூல் கேட்க வந்தா தரமாட்டியா?
கூட்டணி குந்தன் Vinod.
If you are a bad I
Tamil,
Tamil தமிழ்ல சொல்லுங்க.
நீங்க கெட்டவரா இருந்தா உங்களுக்கு அப்பா நான் தாங்க.
Fantastic.
நீ ஒரு ஆர்டிஸ்ட். வினோத்
சார், யார் நீங்க?
குருட்டடி குந்தன்.
நான் யாருன்னு என்ன கேட்காதீங்க, அவரை கேளுங்க தெரியும்.
ஓஹோ,
வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போற குழந்தை மாதிரி.
நான் என்னதான் இருந்தாலும் என் தம்பியை விட்டு கொடுக்க முடியாதுமா. உங்க மாமா அவர் தானே சேர்த்து வச்சாரு, நீ வேணா அவர் சைடுல இருந்துக்கோ.
அவர் மனசு மாதிரி திரும்ப வருவாரு, எனக்கு தெரியும். உங்கள்
வர டீமை நான் கூப்பிட விருப்பப்படல.
டீம்னா எத்தனை பேர் இருக்காங்க அதுல?
ட்ரையோ இருக்காங்க மகாபா, மூணு பேர் வராங்க.
மூணு பேர் வராங்க. ஏன் மூணு பேர் ஏன் நீ கூப்பிட மாட்ட?
அதுல எனக்கு ஒருத்தர் எனக்கு தேவையில்லைன்ற.
தேவையில்லையா?
Because நம்மளோட வேலை is anchoring.
ஆமா.
அண்ட் இவங்களால நம்மளோட ஆங்கரிங்கே அங்க வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்னும் போது I'm just not interested in calling that person. இதுல வர என் காலேஜ் ஜூனியர் காலேஜ் ஜூனியர் அப்படி சொல்லிட்டே இருக்கா. I don't like.
சரி ஓகே. சரி நம்ம வந்து அப்போ நம்ம ரெண்டு பேரும் நம்ம கூப்பிடலன்னா அவனே கூப்பிட்டுருவான். சரி ஓகே பார்த்துக்கடா தம்பி.
கூப்பிட்டோம், நம்மள ரெஸ்ட் எடுப்போம், சும்மா காசு வாங்குவோம். என்ன இப்போ? ஓ, இப்போ அபிஜித்தை லவ் பண்றான் அவன். நான் நினைச்சேன் லைட்டா எனக்கு ஒரு டவுட் இருந்தது. Music please.
என்னம்மா மூணு பேர் என்ன? ஏய் வாப்பா இங்க வா, அபிஜித் இங்க வா.
ரெண்டு பேர் தான் பாடுறீங்களா?
இல்ல, இன்னொருத்தர்.
இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னா எப்படி?
ஆமா.
நான் என்ன என்கிட்ட ஏன் சொல்றேன்?
கூப்பிடணும், நீங்க கூப்பிடுங்க.
கூப்பிட வேண்டிய கூப்பிட்டா வர போறாங்க. ஆ
ஆமா, நாங்க ஏன் கூப்பிடணும்?
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ
இங்க வாமா, இங்க வா, இங்க வா, இங்க நில்லு. என்ன உனக்கு என்ன எந்த பெண் இல்லாத ஒன்று நைட்டில் தூக்கத்தில் நடப்பியா?
அவர் பாட்டு போடுறாரு, நீங்க அவர்கிட்ட கேளுங்க.
எந்த பெண் இல்லாத ஒன்றுனா என்ன ஸ்பெஷலிட்டா? என்ன வீட்டில் யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்க அப்படி கழுத்தை கடிப்பியா, காதை கடிப்பியா, என்ன பண்ணுவ நீ?
அது கொஞ்சமா கோவம் வந்தாலே சந்திரமுகியா மாறிடுவேன். அதனால
சந்திரமுகியா மாறிடுவியா? அந்த கோல பவுடர்லாம் கீழே போட்டு ஆன்னு இது பண்ணிப்பியா? ஓ my God. Okay, அதுவும் பொங்கல் அதுவுமா லேடிஸ்லாம் கோலம் போட்டு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கலைச்சிடாத ஓகேவா? உன் டேட் ஆஃப் பர்த் என்ன?
September twenty six.
டேய் நான் மே மாதம் பிறந்தவன்டா, எனக்கு ஏதாவது ஒரு பாட்டு இது வரைக்கும் போட்டிருக்கியாடா?
ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லே காஞ்சு போச்சுடா.
ம் கொஞ்சம் தண்ணி தெளி வந்து காஞ்சி போச்சா? சரிம்மா, பிக் பாஸ் வீட்டுள்ள உனக்கு ஏன் போகணும்னு ஆசை? ஏதாவது அங்கே போனால் உனக்கு ஆசையா ஆசை இல்லையா?
ஆசைதான்.
ஆ ஓகே, போனால் எந்த இடம் போய் பார்க்கணுன்னு உனக்கு ஆசை? எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது? எந்த ஸ்பாட் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
Girls bedroom.
Girls bedroom உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ எனக்கு வந்து கிச்சன் தான் ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு எந்த ஸ்பாட் ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா எனக்கு சாப்பாடு வேணும், அதனால நான் கிச்சன் சைடில் தான் சுற்றிட்டு.
ஆ ஆ நீ தோசை கல், உன் மேலே மாவை ஊற்றி தேய்ப்பாங்க, மாவனை வந்த நோயை பிதிக்கிடுவேன். சரி ஒழுங்கு முறையாக பாடுங்க ஓகேவா? ஆ ஐய் நீ தள்ளி நில் பாடு. மா நீ அந்த சைடு போய் நில் பாடு. ஆ
மக்காப்பா என்னையும் கூட்டிட்டு போ.
ஓ my God, உன் சமையல் போட்டவொடனே கிரைண்டர் மிஸ் பண்ணிட்டேன்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.